ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, என்னை நம்பக்கூடிய உனக்காகவே, என்னை வணங்கக்கூடிய உனக்காகவே, உனக்கு மட்டும் நல்லது செய்யாம உன் குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாருக்கும் நல்லது செய்து உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இந்த கருப்பசாமி நான் வந்திருக்கேன். கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே நான் கொடுக்கக்கூடிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். சரியாக இன்னும் 48 மணி நேரத்திற்குள்ளாகவே உன் வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கள் நிகழ்வதையும் ஒவ்வொரு விஷயமும் அழகாக மாறுவதையும் நிச்சயமாக நீ புரிஞ்ச எவ்வளவு பெருசு, என்னுடைய அற்புதங்களும் மகிமையும் எவ்வளவு சிறப்புங்கிறத இப்போது நான் குறிப்பிட்ட இந்த காலத்துக்குள்ளாக நீ உணர்ந்து கொள்வாய். உன் வாழ்க்கைக்கான சிறந்ததையெல்லாம் நான் ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சிருக்கேன். உன் வாழ்க்கையில சில விஷயம் நடக்கவும் மாட்டேங்குது, சில விஷயங்கள் எதிர்பார்த்தது போல கிடைக்கவும் மாட்டேங்குதே, ஏன் தான் இப்படி நடக்குதோன்னு தானே யோசிக்கிற? அனைத்துமே காரணத்தோடு தான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு வேணும்னா நீ ஏதோ ஒன்று வேணும்னு நினைக்கலாம், ஆசைப்படலாம். ஆனால் காலம் மாறும்போது நீ ஏன் அதை வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது உனக்கு வெறுப்பை கொடுத்து விடும். அப்படி இன்னைக்கு நீ வேணும்னு ஆசைப்பட்டுட்டு நாளைக்கு எதையும் வேணான்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்கான சிறந்ததை மட்டுமே சரியாக திட்டம் போட்டு உனக்கான நல்லதை மட்டுமே உன் கைகளில் சேர்ப்பதற்காக ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து யோசித்து சிறப்பாக செஞ்சு உன் கைகளில் ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு விதைய மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்ச உடனேயே மறுநாளே அது மரமாக மாறிடாது. அது முதல்ல தண்ணி சேர்த்து வைக்கணும். மழையையும் நேரத்தையும் பாதுகாப்பையும் அதற்கு சரியாக கொடுக்கும்போது தான் அது உன் கனவுக்கான பயிற்சியையும் முயற்சியையும் பெற்றுக்கொண்டு நல்ல மரமாக வளர்ந்து நிற்கும். அதே போலதான் உன்னுடைய ஆசை, எதிர்பார்ப்பு, முயற்சி எதுவாக வேணும்னாலும் இருக்கட்டும். ஆனால் எதை எப்படி செய்யணும், எதை எப்படி பாதுகாக்கணும், எதை எப்படி நடத்தி கொடுக்கணும்னு இந்த கருப்பசாமி எனக்கு மட்டும்தானே தெரியும். நீ கேட்ட வரத்தை எல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். உன் துன்பம் எல்லாவற்றையும் போக்கி உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நானே இருப்பேன். உயிரின் ஒளியாக நான் உன் வாழ்க்கையில மலரப் போறேன். என்ன சோதனைகள் வந்தாலும் பயப்படாம கருப்பசாமி துணைன்னு மனசார என் பேரை சொன்னீன்னா உன்னுடைய பிரார்த்தனைகளெல்லாம் நிறைவேறுவதை நீ மகிழ்ச்சியோட உணர முடியும். கருணை கடலில் நான் உன்னை மூழ்க வைக்க போறேன். என் கருணையால நீ வாழ்க்கையில அடுத்தடுத்த வெற்றிகளை பார்க்க போற. உன் பயம் அனைத்தும் போகும்படி நீ எதிர்பார்த்த விஷயங்களில் எல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்வேன். உன் தலைவிதி மாறப்போது. தீய பழக்கங்கள் எல்லாமே உன்னை விட்டு தானாக விலகப் போகுது. உன் மனசுக்கு அபார அமைதியை தரப்போறேன். உன் எதிர்காலம் தெளிவாக பளிச்சுன்னு தெரிய போகுது. யார்கிட்டையுமே அதிகமாக பேசாம கொஞ்சம் குறைவாக பேசுகிற பழக்கத்தை உருவாக்கிக்கோ. வீணாக எல்லாருக்கிட்டையும் உறவுகள், நட்புகள் தொடர்பு வச்சுக்காம நல்லவர்களும் நல்ல விஷயங்களும் மட்டும் உன்னை சுற்றி இருக்கும்படி பார்த்துக்கிட்டினா நீயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் குடும்பத்தில் உன் நிலைமை உயரும், உன் வாழ்க்கையில் வசதி பெருகும். நீயும் தன்னம்பிக்கையோட தைரியமாக உன் வாழ்க்கையை வாழலாம். உன் மனசுக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருந்து நீ போகும் பாதையில் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் வாழ்க்கையை இனி வெற்றி நிரம்பியதாக நான் செய்ய போகிறேன். இது வரைக்கும் எந்த விஷயத்திலுமே நீ தோக்கலை. நீ கற்றுக்கிட்டது எல்லாமே உனக்கான ஒரு பாடம் மட்டும்தான். நீ பார்த்த தோல்விகள் எல்லாமே உனக்கான வெற்றிகளை தரப்போகிற ஒரு ஆரம்பம்தான். அதனால் தோத்ததையும் கஷ்டப்பட்டதையும் நினச்சி வருத்தப்பட வேணாம். உன் நிலைமை நிச்சயமாக மாறும். நான் உன் கூட இருந்து அனைத்தையுமே மாற்றி காட்டுவேன் என இப்போது உனக்கு உறுதி தருகிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இனி பிரகாசமான மாற்றங்கள் நிகழும். அமைதியை விட நல்ல ஆயுதமும் இல்லை, சிறந்த ஆறுதலும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ளும் விதமாக உன் வாழ்க்கையில் அழகான அமைதியை கொடுக்க போறேன். பல அற்புதங்களையும் நிகழ்த்துவதற்காகவே உன் குடும்பத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நீ எப்பவுமே யாருக்கிட்டையும் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு பணம் வசதியை பார்த்து அவங்க தகுதியையும் திறமையும் பார்த்து பழக வேண்டாம். ஏன்னா காசு பணம் வச்சிருக்கவங்க, தகுதி திறமையெல்லாம் வச்சிருக்கிறவங்க எப்போதுமே ஓரளவுக்கு தூரமாக தான் கைகட்டி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. இது எதையுமே பார்க்காம மனிதர்களை மனிதர்களாக நம்பி நீ மனிதாபிமானத்தோட நட்பு வைக்கும்போது அவசரம் ஆத்திரத்துக்கு அவங்க தான் உனக்காக ஓடி வந்து நிற்பாங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ. என் திருவருளால உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். என் கருணையால உன் வாழ்க்கையை சிறப்பானதாக நான் செய்வேன். என் அருளால் இனி உன் வாழ்க்கையில ஒளி நிரம்புவதையும் உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதையும் உன் குடும்பமும் உன் வீடும் உன்னுடைய உள்ளமும் மகிழும்படியாக நல்லது நடப்பதையும் நீ உணர்வாய். நான் உன் வாழ்க்கையில ஒளியாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எதிரிகளை எல்லாம் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நடக்கச் செய்து உன்னை உயர்த்த வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. எந்த தடையும் உன்னை தடுக்காது. ஏன்னா நான் உன் கூடவே இருக்கிறேன் அல்லவா? நீ செய்யும் நன்மைகள் எதுவும் வீண் போகாத அளவுக்கு உனக்கான புண்ணியத்தையும் உனக்கான நல்ல விஷயங்களையும் நானே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் குடும்பத்தை நல்லது செய்வதற்காக தேடி வந்தேன்.